ChinnaMarumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். வீட்டில் எல்லாருக்கிட்டையும் உண்மையை சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ரூமுக்கு போகிறாங்க. போய் பேக்கில் துணியெல்லாம் எடுத்துட்டு பெட்டியோட வராங்க. கீழே யாருமே எதுவுமே பேசலை. மோகனா, அப்பத்தா, ராஜாங்க, சேது யாருமே எதுவுமே பேசாம அமைதியாகவே இருக்காங்க. யாருமே இது பேசாததுனால தமிழ்ச்செல்வி எல்லாரும் கோபமா இருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு வாங்கம்மா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி, செல்லப்பாண்டி எல்லாரும் கூட வந்துடுறாங்க. அப்பதான் கருப்பு, சித்தப்பா இருங்க நானே கொண்டு போய் விட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா கருப்பு வண்டி எடுக்கிறாரு. வண்டியில தமிழ்ச்செல்வி ஏறி உட்காந்ததுமே இங்க சேது ஏதாவது கூப்பிடுவாரா, சேது திரும்பி தமிழ்ச்செல்வி இங்க வா அப்படின்னு சொல்லுவாரா அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனா யாருமே எதுவுமே பேசல. தமிழ்ச்செல்விக்கு ரொம்ப அழுகையா வருது. கார்ல உட்காந்து அழுதுகிட்டே வந்துகிட்டு இருக்காங்க. வந்துகிட்டே இருக்கையில பார்த்தா தமிழ்ச்செல்வி மயங்கி வசந்தியோடைய தோல்ல சாயவும், ஏ தமிழ், ஏ தமிழ், என்ன பிள்ளாச்சு, எந்திரி தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா வசந்தி பதட்டப்படவும், என்ன சொன்னமா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு கேக்குறாரு. தெரியலையே கருப்பு, மயங்கிட்டா, அழுதுகிட்டே இருந்தா மயங்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா வசந்தி சொல்லவும், ஆஸ்பத்திரிக்கு வண்டியை விட்டுறவா அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு சொல்லவும், செல்லப்பாண்டி சரியா கருப்பு அப்படியே ஆஸ்பத்திரிக்கு வண்டி விடு அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா செல்லப்பாண்டியும் சொல்றாரு. ஆஸ்பத்திரிக்கு பார்த்தா தமிழையும் கூட்டிட்டு போறாங்க. என்னங்காச்சு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்க நர்ஸு கேட்கவும், தெரியலங்க மயங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா வசந்தி சொல்லவும், சரி உள்ள கூட்டிட்டு வாங்க டாக்டர் செக் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நர்ஸு சொல்லவும், இங்க தமிழ்ச்செல்வியை பார்த்தா உள்ள கூட்டிட்டு போறாங்க. தமிழை பார்த்துட்டு டாக்டர் செக் பண்ணி பாக்குறாங்க. இவங்க கர்ப்பமா இருக்காங்க, கர்ப்பமா இருக்கிறதுனால வந்த மயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும் வசந்திக்கு பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன டாக்டர் சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி கேட்கவும், அட ஆமாங்க இவங்க மாசமா இருக்காங்க அதனால வந்த மயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும், டாக்டர் நல்லா செக் பண்ணி பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி வசந்தி கேட்கவும், அட ஆமாங்க அதனாலதான் இவங்க மயக்கம் ஆயிருக்காங்க, டேப்லெட்லாம் எழுதி தரேன் சரியான நேரத்துக்கு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க டாக்டரும் சொல்றாங்க. மாசம் மாசம் கரெக்டான நேரத்துக்கு செக்கப்க்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும், இங்க வசந்திக்கு செல்லப்பாண்டிக்கு ஒண்ணுமே புரியல. வசந்தி அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி சொல்லவும், என்னங்க நம்ம காண்றது கனவா இல்ல என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க வசந்தி சொல்லவும், அட வசந்தி உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி சொல்லவும், இங்க கருப்பு வேகமா ஓடியாராரு. என்ன சித்தப்பா தமிழுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு கேட்கவும், கருப்பு எல்லாம் நல்ல விஷயம்தான், தமிழ் உண்டாயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்க செல்லப்பாண்டி சொல்லவும், என்ன சித்தப்பா சொல்றீங்க, இப்பதான் தமிழ் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மாசமா இல்லைன்னு சொல்லிச்சு, இப்ப நீங்க தமிழ் மாசமா இருக்குன்னு சொல்றீங்க, என்ன சித்தப்பா இங்க நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு கேட்கவும், அப்ப தமிழ் சொன்னது எல்லாமே உண்மைதாயா, ஆனா இப்ப டாக்டர் கிட்ட செக் பண்ணும்போது தான் தெரியுது தமிழ் உண்மையிலே கர்ப்பமா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா செல்லப்பாண்டி சொல்லவும், உண்மையா சித்தப்பா அப்படின்னு சொல்லி கருப்பும் கேட்டுக்கிட்டு இருக்காரு. அட ஆமையா நான் இதை இப்பயே சேதுக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு வேகமா சேதுக்கு ஃபோன் பண்றாரு. சேது பார்த்தா போனை எடுக்க மாட்டேங்கிறாரு. அடுத்து வீட்டுல இருக்கிற யார் யாருக்கும் மாத்தி மாத்தி ஃபோன் பண்றாரு, யாருமே போன் எடுக்கல. என்ன சித்தப்பா யாருமே வீட்டுல போன் எடுக்க மாட்டேங்கிறாங்க, சரி தமிழ் செல்வியை கூட்டிட்டு உங்க வீட்டுக்கு போவேணாம், நம்ம அப்படியே பெரிய வீட்டுக்கு போவோம், அங்கே போய் எல்லா உண்மையை சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு சொல்லவும், இல்ல கருப்பு அது சரிப்பட்டு வராது, இன்னொரு நாள் பாத்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி சொல்லவும், இங்க கருப்பும் பார்த்தா சரி சித்தப்பா உங்களுடைய முடிவு என்னவோ அதை நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க கருப்பும் விட்டுறாரு. இந்த விஷயம் பார்த்தா தமிழுக்கு தெரியவும் தமிழ் ரொம்ப கதறி அழுகுறாங்க.
பாருமா பாரு, நீ பண்ண விஷயத்தினால இப்படி ஒரு நல்ல விஷயத்த அவர்கிட்ட என்னால சொல்லக்கூட முடியல பாரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி அழுகவும், விடு தமிழ், இப்பதான் நல்ல விஷயம் நடந்திருக்குல, மாப்பிள்ளை இதெல்லாம் தெரிஞ்சா உன் மேல கோவப்பட மாட்டாரு, திரும்ப உன்னை மன்னிச்சு ஏத்துக்கிறவார் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா வசந்தி சொல்லவும், நான் இதெல்லாம் மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும், இல்லம்மா நீ ஃபோன் பண்ணாத, அவர் எப்ப நம்ம வீட்டுக்கு வந்து என்னை கூப்பிடுறாரோ அப்பதான் அவர்கிட்ட நான் இந்த விஷயத்த சொல்லுவேன், அது தட்டிக்கு இந்த விஷயத்த யாரும் அவர்கிட்ட சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லிடுறாங்க.